மின்சாரம் தாக்கி ஒரு மாதத்தில் சிறுவன் உட்பட பத்து பேர் பலி. சாய்ந்த மின் கம்பங்கள், தாழ்வான மின் வயர்களை சரி செய்வது எப்போது? பலியானோர் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்காத கொடுமை. மின் வாரியம் அலட்சியத்தால் தொடரும் உயிர் பலி. மின் வாரியம் இன்னும் எத்தனை உயிர்களை காவு வாங்கும் என கேள்வி. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி துவங்கியது. மாநிலம் முழுவதும் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. பலத்த காற்றுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மின்கம்பங்கள் முறிந்து சாய்ந்து வருகின்றன. வயல்வெளிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் பலவற்றில் மின் வயர்கள் தாழ்வாக செல்கிறது. கைக்கு எட்டும் உயரத்தில் தாழ்வாக செல்லும் மின் வயர்களால் உயிர்பலி அபாயம் நீடித்து வருகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்டோர் பலமுறை புகார் கூறியும் மின் வாரியம் கண்டுகொள்ளவில்லை. மின் வாரியம் அலட்சியத்தால் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சிறுவன் உட்பட பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். எனினும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மின் வாரியம் உரிய இழப்பீடு வழங்கவில்லை. திருமுல்லைவாயலை சேர்ந்தவர் முருகன், வயது இருபத்தி ஒன்று, மீன் வியாபாரி. இவர் கடந்த இருபதாம் தேதி கடையை மூடிக்கொண்டிருந்தார். அப்போது மீன் பதப்படுத்த வைத்திருந்த ஐஸ் கட்டி உருகி நீரானது. அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டு பலியானார். அம்பத்தூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். திருமுல்லைவாயல் அன்னை அஞ்சுகம் நகரை சேர்ந்தவர் ஜெகநாதன், வயது அறுபத்து நான்கு. இவர் மினி லாரியில் வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்து வந்தார். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காலை திருமுல்லைவாயில் அன்னை சத்யா நகரில் ஒரு வீட்டிற்கு சிறிய பிளாஸ்டிக் தொட்டியில் குடிநீர் ஏற்றினார். அப்போது லாரியில் உள்ள மின் மோட்டாரில் மின் இணைப்பு கொடுத்தபோது மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். திருமுல்லைவாயல் சேலையூர் அடுத்த காமராஜபுரம் வேம்புலி நகரை சேர்ந்தவர் அஸ்வின், வயது முப்பத்து ஐந்து, தொழிற்சாலை ஊழியர். இவர் கடந்த இருபதாம் தேதி இரவு இருசக்கர வாகனத்தில் வீட்டினருகே உள்ள பேக்கரி கடைக்கு சென்றார். கடை அருகே உள்ள மின்கம்பத்தை ஒட்டி வாகனத்தை நிறுத்தி கீழே இறங்கினார். அப்போது மின் கம்பத்தின் மீது அவரது கை உரசியதில் மின்சாரம் பாய்ந்துள்ளது. இதில் கீழே விழுந்தவரை கடையில் இருந்தவர்கள் மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அஸ்வின் உயிரிழந்ததாக தெரிவித்தனர். சேலையூர் போலீசார் இது தொடர்பாக விசாரித்து வருகின்றனர். திருவேற்காடு அருள் நகரை சேர்ந்தவர் கார்த்தி, வயது நாற்பத்தைந்து. இவர் ஆட்டோ டிரைவர். இவரது இளைய மகன் ஹரிஷ், வயது பத்து. இவர் அங்குள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்தார். கடந்த பத்தாம் தேதி வீட்டருகே நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருந்தார். அப்போது தாகம் எடுக்கவே அங்கிருந்த ஆளில்லாத வீட்டின் மின் மோட்டார் சுவிட்சை போட்டுள்ளார். அப்போது மின்சாரம் பாய்ந்து மயங்கி விழுந்தார். அங்கிருந்தவர்கள் ஹரிஷை மீட்டு வேலப்பன் சாவடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர் இறந்தார். திருவேற்காடு போலீசார் இது தொடர்பாக விசாரித்து வருகின்றனர். இப்படி பல்வேறு சம்பவங்களில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சிறுவன் உட்பட பத்து பேர் மின்சாரம் தாக்கி பலியாகியுள்ளனர்.
இளையான்குடி வடக்கு ஒன்றியத்தில் பிஜேபி ஒன்றிய தலைவராக இருக்கேன். இப்போது மின்சாரத்துறையில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னே வந்து இந்த கம்பங்கள் எல்லாம் ஊண்டுனது. நிறைய வந்து கம்பங்கள் பழுது அடைஞ்சிருச்சு. அதில் காலப்போக்கில் நிறைய இத்து போனதுனால நிறைய கம்பங்கள் உடைஞ்சு விழுகுது. ஸோ ஏற்கனவே வந்து நாங்கள் கோரிக்கை கொடுத்துருக்கோம், நிறைய கம்பங்கள்லாம் சாஞ்சிருக்கு, அதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் ஒரு மாதத்துக்கு முன்னே பின்னாடி ஒரு கம்பம் சாஞ்சு கிடக்குது. அது வந்து மழை காற்றுல வந்து இடிஞ்சு உடஞ்சி விழுந்தது. அதை வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து தான் அதை ஊண்டுனாங்க மறுபடியும். இப்போ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊண்டுன இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னே ஊண்டுன கம்பம் நேற்று நைட்டு வந்து சாஞ்சிருச்சு. இப்போ நைட்டு சாஞ்சதுனால எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் இருந்தது. இதே பகலில் சாஞ்சிருந்தால் இங்கே வயலில் ஃபுல்லாக வரப்பு வெட்டுறாங்க, விவசாய நேரம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, நிறைய உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். அது மின்சாரத்துறையில் வந்து நான் கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி ஏன் நடக்குன்னு கேட்கும்போது ஆட்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அரசுக்கிட்ட கேளுங்கன்னா அரசு வந்து இதுக்கு வந்து ஒரு பதிலும் சொல்ல மாட்றாங்க.
தனிப்பட்ட காரணங்களால் உயிரிழந்த துயர சம்பவமாக இருந்தாலும் மின் விபத்துகளை தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படவில்லை. வயல்வெளிகளில் தாழ்வாக செல்லும் மின் ஒயர்களை சரி செய்யவில்லை. சாய்ந்து விழும் மின்கம்பங்கள், மின்மாற்றிகள் பழுது உள்ளிட்ட காரணங்களால் உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதுபோன்ற பல்வேறு காரணங்களால் ஏற்படும் உயிரிழப்புக்கு மின் வாரியம் பொறுப்பேற்க வேண்டும். உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.